Welcome to Lalitha's Kitchen Cooktop. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லைட்டாக ஈவினிங் டைம் சாப்பிட்ற மாதிரி ஒரு லைட் டிஃபன். அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும் இல்லையா? சுரக்காவும் கேரட்டும் எடுத்திருக்கேன். அதை துருவி எடுத்து வச்சுக்க போகிறேன். வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க போகிறேன். அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி மாவு கலந்து அடை மாதிரி கரைச்சி அது சுட போகிறேன். அதான் ஒரு ஈவினிங் டைம் டிஃபன். இப்போ ஒன்று ஒன்றா கலந்துக்கலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு சுரக்காவை துருவி எடுத்திருக்கேன். ரெண்டு கேரட் துருவி அதையும் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸு கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. மூணு பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி இந்த அளவுக்கு அதுவும் துருவிட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம் அதில். அடுத்து இதில் ஒரு ஒரு மசாலா சேர்க்கணும். முதல்ல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகு பொடி, பெப்பர் பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம் இதெல்லாம். அடுத்து இது கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு கலந்தாச்சு ஒன்றரை கப்பு. அது கூடவே தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அடை மாவு பதத்துக்கு நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். அடைக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். ரொம்ப ஈஸி. நான் நினைக்கும் போது நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். என்ன காய் மட்டும் துருவணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எத்தனை பேரோ வீட்டில் அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் குவான்டிட்டியை போட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு உடனே ரெடி பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும் இது செய்யறதுக்கு. இது மூடி வச்சுக்கிறேன். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு தான் நான் சுடுறேன். இதுக்கு ஈவினிங் டைம் தான் சாப்பிடணும். டின்னருக்கு கூட இதையே வந்து நல்லா அடையை வந்து திக்காக செஞ்சுட்டு ரெண்டு அடையை சாப்பிட்டிங்கன்னா போதுமாக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி சட்னி செஞ்சு வச்சுக்கிட்டா போதும். நான் வீட்டில் வந்து கத்திரிக்காய் குழம்பு மத்தியானம் பண்ணினதை அதையே தான் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்க குழம்பையை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை தட்டு போட்டு மூடி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாம்.
சுரக்காய், கேரட் இதெல்லாம் ஹெல்த்தி கூட. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு லைட் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஹெல்த்தியும் கூட இல்லையா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் என்னுடைய குக்கிங் எப்படி இருந்ததுன்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் மூலமாக. வேறு எதனா ரெசிபிஸ் போடணுன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் கமெண்ட்ஸில். சுரக்காய் அடை ரெடியாக இருக்குது. சர்வ் பண்ணிக்கலாம் தட்டில். கீப் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye, see you. Thank you so much. See you again.